வணக்கம். Jothida Ula யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களோடு வணக்கம். இன்றைய தினம் மார்கழி திங்கள் 14ஆம் நாள் ஆண்டாள் அருளி செய்த 14வது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். பாசுரத்திற்கு செல்லுவோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் கோயிலில் சங்கிடுவான் போதந்தார், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடைக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோரெம்பாவா. பங்கைய கண்ணனை பாடேலோரெம்பாவாய். அருமையான அற்புதமான இந்த 14வது பாசுரம். அதாவது நேற்று ஒரு வீட்டு பெண்ணானது நான் வந்து உங்களை முதல்ல வந்து கூப்பிட்றேன் அழைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசியது. நான் வந்து முதல் முதல்ல உங்களெல்லாம் எழுப்புறேன் பாருன்னு சொல்லிடுச்சு. ஆனால் அது எழுப்பலை. அந்த வீட்டுக்கு தான் இவங்க போகிறாங்க. உடனே சொல்கிறாங்க, உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான். பெண்ணே, உன்னுடைய வீட்டினுடைய தோட்டத்திலே, அதாவது குளத்தில், வாவி என்றால் குளம், செங்கழு நீர் காலையில் மலரும், ஆம்பல் நைட்டில் தான் மலரும், அது கூம்பிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. பொழுது விடிந்தெடுத்து செங்கல் பொடி கூரை, அதாவது செவ்வாடை அணிந்து கொண்டு, அதாவது சங்க ஊதி கொண்டிருக்கிறார்கள். யார்? நம்மளுடைய பகவானுடைய ஆலயத்தில் தங்கள் கோயிலில் சங்கிடுவான் போதத்தார் சொன்னார். எங்களை முன்னம் வந்து எழுப்புவாய் அப்படின்னார். எங்கன்னா அவங்களுக்கு எழுப்புறேன்னு சொன்னேன், எழுப்பவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, நங்காய் எழுந்திராய் நானாதான் நாவுடையாய். நீ வந்து நயவஞ்சகமாக சொல்லிட்டே தவிர நீ தூங்கிக்கிட்டு இருக்கிற நல்லா இல்லை, நாவால் தான் நல்லா பேசுகிறியே தவிர பேச்சுக்கு தகுந்த ஒரு செயல் உங்ககிட்ட இல்லை. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடைக்கையன் யார்? பகவான் ஸ்ரீ நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன். அந்த பங்கைய கண்ணனை தாமரை போன்ற கண்களை உடைய கண்ணனை பாடியலோரம்பாவை பாடி மகிழ்ந்து பரவசம் கொள்ளுவோம், பாவை நோன்பில் இருப்போம், வாருங்கள் எழுந்து வா என்று அருமையாக இந்த 14வது பாசுரத்திலே அந்த தோழிமாரை அழைத்து கொண்டு ஆண்டாள் நாச்சியார் செல்லுகிறார். நாளைய தினம் 15வது பாசுரத்தையும் அதற்குண்டான சிறு விளக்கங்களையும் பார்க்கும். வணக்கம்.